நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் திடீர் சலுகை மாற்றம் Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எழுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் என்ன வகையான கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறது, முன்பு வழங்கப்பட்டுள்ள சலுகையில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா அல்லது புதிதாக ஏதேனும் சலுகை பெறக்கூடிய வகையில் புதிய திட்டங்கள் ஏதேனும் நடைமுறைக்கு வர உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். நாட்டில் இருக்கும் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்காக ஆயுஷ்மான் பாரத் வய வந்தனா என்ற திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களின் வருமான அளவை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு ரூபாய் ஏழு ஐந்து லட்சம் வரையிலான அரசாங்க ஆதரவுடன் கூடிய சுகாதார காப்பீடு இப்போது கிடைக்கிறது. இதன் மூலம் குடும்பங்களுக்கான சுகாதார உத்தரவாதத்தின் ஒரு பகுதியாக ஏற்கனவே ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜே ஜன் ஆரோக்கிய யோசனாவின் கீழ் உள்ள பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவை சேர்ந்த மூத்த குடிமக்கள் ரூபாய் ஐந்து லட்சம் கூடுதல் கவரேஜை பெறுவார்கள். ஆயுஷ்மான் வயவந்தனா திட்டத்தின் முதன்மை நோக்கம் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து நபர்களுக்கும் அவர்களின் வருமானம் அல்லது நிதி நிலைமையை பொருட்படுத்தாமல் ஆண்டிற்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான இலவச மருத்துவ காப்பீட்டை வழங்குவதாகும். புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த நலத்திட்டம் மூத்த குடிமக்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் உயர்மட்ட மருத்துவ சிகிச்சையை பெற உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தேசிய சுகாதார ஆணையம் இந்த திட்டத்தின் பதிவு செய்யும் ப்ராசஸை செயல்படுத்தியுள்ளது. மூத்த குடிமக்கள் அல்லது என்ஹெச்ஏவின் ஆயுஷ்மான் ஆப் மூலம் ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா கார்டை பெற அனுமதிக்கிறது. தவிர மூத்த குடிமக்கள் அல்லது அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் பிஎம்ஜேஏஒய் எம்பேனம் செய்யப்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் பொது சேவை மையங்களிலும் இதற்கான ப்ராசஸை முடிக்க முடியும். ஒருவேளை மூத்த குடிமக்களாக இருக்கும் குறிப்பிட்ட பயனாளியால் முன்கூட்டியே ப்ராசஸை முடிக்க விடியா முடியாவிட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் நேரத்திலும் கூட ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் கார்டு கிரியேஷனை எளிதாக செய்யலாம். மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை செலவுகள் அல்லது அதனுடன் தொடர்புடைய உடல்நல காப்பீட்டு செலவுகளை ஈடுகட்ட போராடும் முதியவர்களுக்கு இந்த திட்டம் கூடுதல் உதவியை வழங்கும். அதேபோல நீரிழிவு அல்லது உயர் இரத்த அழுத்தம் போன்ற ஏற்கனவே இருக்கும் சுகாதார பிரச்சனைகளை கொண்ட மூத்த குடிமக்களுக்கும் இந்த திட்டம் உதவியாக இருக்கும். வயதை தவிர ஏற்கனவே உள்ள நோய்களும் உடல்நல காப்பீட்டு பிரீமியம்களை அதிகரிக்கலாம்.
தீவிரத்தை பொறுத்து மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள் பாலிசிகளை மறுக்க மறுக்கக்கூடும். ஏற்கனவே ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வைத்திருப்பவர்களும் கூட இந்த திட்டத்தின் கீழ் பலன் பெறலாம். ஒருவேளை குறிப்பிட்ட வருடத்தில் அவர்களின் காப்பீட்டுத் தொகை லிமிட் தீர்ந்துவிட்டால் இது உதவியாக இருக்கலாம். மூத்த குடிமக்களுக்கு ஆதரவை வழங்குவதற்காக ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா அட்டைகளை ஏற்றுக்கொள்ளும் மருத்துவமனைகளில் முழு மாநில வாரியான பட்டியலையும் என்ஹெச்ஏ சமீபத்தில் பரிந்துரைத்துள்ளது. இந்த திட்டம் அனைத்து வயதானவர்களுக்கும் மலிவு விலையிலும் சுகாதார அணுகலை உத்தரவாதமும் செய்கிறது. இதன் மூலம் மூத்த குடி மூத்த சுகாதார அணுகலும் அணுகல் மற்றும் நியாயமான சிகிச்சையில் தரம் மேம்படும். மேலும் இந்த புதிய திட்டத்தின் கீழ் பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆயுஷ்மான் வயவந்தனா அட்டையை பெற்ற எந்த ஒரு நபரும் ஏபி பிஎம்ஜேஏஒய் உடன் இணைக்கப்பட்டுள்ள எந்த மருத்துவமனையிலும் ரூபாய் ஐந்து லட்சம் வரை செலவில்லாத மருத்துவ சிகிச்சையை பெறுவதற்கு உரிமையுடையவராகிறார். எழுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட எந்த இந்திய குடிமகனும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்திற்கு எந்த வருமான அளவுகோலும் இல்லை. இத்திட்டத்தின் மூலம் அனைத்து மூத்த குடிமக்களும் மலிவு விலையில் சுகாதார தீர்வுகள் கிடைப்பது உறுதி செய்யப்படும் என்றும் அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் Aadhaar card, mobile number, email I D, வயது சான்று, கேஒய்சி. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் இருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.